கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டில் இருக்கின்ற இப்பொழுதைய பாதுகாப்பு விடயங்கள் தொடர்பிலே மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும். பல இடங்களில் பல கொலைகள் அல்லது பல விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමාලා ඇමතුමාලා ඉඳ ගන්න. ශ්‍රීධර මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. නෑ. වසන්ත සමරසිංහ ලබා දුන්නේ නෑ. ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை 27(2) கீழ் பிரதம அமைச்சரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கௌரவ கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை இன்றைய திகதி கேட்பதற்கு, குறிப்பாக ஒரு மாவட்டத்தில் குறித்த ஓர் பாடத்திற்கு நிலவும் ஆசிரிய ஆளணி வெற்றிடம் மற்றும் தேவைப்பாடு என்பவற்றின் அடிப்படையிலேயே தேசிய கல்வியியற் கல்லூரிகளுக்கான அனுமதிகள் வழங்கப்படுகின்றன என்பதையும், அதே அடிப்படையிலேயே கல்வியியல் கல்லூரிகளுக்கு முகிழ்நிலை மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள் என்பதையும் அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா?
ගරු සභානායක ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු අනිත් අය ඉඳ ගන්න. අනිත් මන්ත්‍රීතුමාලා ඉඳ ගන්න. මේක මාධ්‍ය ෂෝ එකක් කරන්න එපා කරුණාකර මන්ත්‍රීතුමාලා.
அந்த வகையில் மாவட்டங்களின் ஆளணி தேவைப்பாட்டுக்கமைய சேர்த்துக் கொள்ளப்படும் மாணவர்கள் 2 வருட கற்கநெறி, 1 வருட பயிற்சி காலம் என்பவற்றின் நிறைவில் எந்த நியாயப்பாடுகளுமற்று இலங்கையின் தென்பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு நியமனம் செய்யப்படுவது நியாயமானதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
මම වසන්ත පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑ. ගරු මන්ත්‍රීතුමාලා ඉඳ ගන්න. වසන්ත සමරසිංහතුමාත් ඉල්ලුවාට මම දුන්නේ නෑ. එයාට දුන්නෙත් නෑ. නෑ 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 පොයින්ට් නෑ නෑ පොයින්ට් ඔෆ් ඕඩර් මන්ත්‍රී කියලා ඇහුවා. එයා ඉන්න ඉන්න ඇහුවා.
குறித்த நியமனங்களின் போது அந்த மாணவர்களின் குடும்ப நிலைமை, பொருளாதார நிலைமை, போக்குவரத்து, தங்குமிடம், தனிமனித பாதுகாப்பு உள்ளிட்ட எந்த விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படாது.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා,
நீண்ட தூர பிரதேசங்களுக்கு கேட்காது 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 கேட்காது. ஏனென்றால் அதெல்லாம் கலைக்கும்.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා කතා කරන්න. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ 27 2 නියෝගය 27 2 යටතේ ඔබගේ ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා 27 2 යටතේ ඔබගේ ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්න.
குறித்த நியமனங்களின் போது அந்த மாணவர்களின் குடும்ப நிலைமை, பொருளாதார நிலைமை, போக்குவரத்து, தங்குமிடம், தனிமனித பாதுகாப்பு உள்ளிட்ட எந்த விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படாது.
ගරු මන්ත්‍රීතුමා,
நீண்ட தூர பிரதேசங்களுக்கு கட்டாயத்தின் அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்படுவது ஏற்புடையதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා,
குறித்த ஆசிரிய மாணவர்கள் சொந்த மாவட்டங்களில் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளபோது அம்மாவட்டங்களுக்கான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உயர்கல்வி வாய்ப்பை பெற்ற இவர்கள் தொடர்பே இல்லாது தென்பகுதி பாடசாலைகளுக்கு நியமிப்பதால் இரு இடங்களுக்கும் அவர்களது மனப்பூர்வமான சேவையை வழங்க முடியாத நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து கல்வியியற் கல்லூரிகள் ஊடான ஆசிரியர் நியமனங்களை அந்தந்த மாவட்டங்களிலே மேற்கொள்ள அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா?
ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න. ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා, ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டிலே இருக்கின்ற பாதுகாப்பு விடயம் தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய பாதுகாப்பு விடயம் தொடர்பிலும் இங்கே முன்வைக்க
ගරු විපක්ෂ ගයන්ත කරුණාතිලක මන්ත්‍රීතුමා. ගරු ගයන්ත කරුණාතිලක මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමනි,
කරුණාකර නිශ්ශබ්ද ඉන්න ගරු මන්ත්‍රීතුමාලා.
විරුද්ධ පක්ෂයේ මන්ත්‍රීවරු ෂෝ එකක් දාන්නවත් මාධ්‍ය සංදර්ශනයක්වත් නෙමෙයි කතා කරන්නේ. වෙඩි තැබීම් 79යි ජීවිත 52ක් නැති වෙලා තැන තැන ඝාතනය කරනවා. මන්ත්‍රීවරුන්ට තර්ජන එනවා.
දැන් ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් එක මොකද්ද ගරු
පොයින්ට් එක ඒක තමයි. රටේ සිද්ධිය.
දැන් ඒකට දැන් ඔය කාරණාවට ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
රටේ සිදුවීම්. මන්ත්‍රීවරුන්ට තර්ජනය කරනවා.
ගරුතුමා මේ සම්බන්ධයෙන් ගරු ආරක්ෂක අමාත්‍යතුමා දැන් පිළිතුරක් ලබා දුන්නා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த விடயம் தொடர்பில் உதாரணமாக இந்த நாட்டிலே பாதுகாப்பு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலும்
ගරු ඔබතුමා ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මොකද්ද?
92 2
ඒ 92 2 ආයේ ඒත් ඒ කාරණා මොකද්ද කියන්න?
මයික් එක දෙන්න කලින් මට කරු සභානායකතුමා මම සිංහලෙන් කියන්න මේක.
දීලා තියෙන අනිත් එක.
මම විනාඩි 20 තප්පර 20ක් අහනකොට මාව එළියට දැම්මා. දැන් බලන්නකෝ කොච්චර වෙලා කියලා තියෙනවද කියලා.
ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් ගන්න.
එතකොට ඒක 76.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே,
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතා කරන්න.
நான் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பில் குறிப்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்திருக்கிற அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பிலே எங்களுடைய கருத்தையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
குறிப்பாக நாட்டிலே இருக்கின்ற பல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்கள் உண்டு. இந்த நாட்டிலே பல இடங்களில் கொலைகள் சம்பவங்கள் நடைபெறுகின்றன. இதற்காக நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன விடயங்களையும் நாங்கள் கருத்தில் எடுக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த விடயம் இன்னும் அதிகமாக கரிசனையில் கொள்ளப்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் இன்று எனக்கு பிரதம அமைச்சர் கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களிடம் என்னுடைய கேள்வி ஒன்று இருக்கிறது. அந்த கேள்வியை தானே நான் நினைக்கிறேன் எனக்கு சந்தர்ப்பம் இப்பொழுது அந்த கேள்வியை நான் கேட்கிறேன். பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான கௌரவ கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களை 2025-5 இன்று 20ஆம் தேதி கேட்பதற்கு, முதலாவது, ஒரு மாவட்டத்தில் குறித்த ஒரு பாடத்திற்கு நிலவும் ஆசிரிய ஆளணி வெற்றிடம் மற்றும் தேவைப்பாடு என்பவற்றின் அடிப்படையிலேயே தேசிய கல்வியியல் கல்லூரிகளுக்கான அனுமதிகள் வழங்கப்படுகின்றன என்பதையும், அதே அடிப்படையிலேயே கல்வியியல் கல்லூரிகளுக்கு முகில்நிலை மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள் என்பதையும் அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? இரண்டாவது, அந்த வகையில் மாவட்டங்களின் ஆளணி தேவைப்பாட்டுக்கமைய சேர்த்துக் கொள்ளப்படும் மாணவர்கள் 2 வருட கற்கை நெறி, 1 வருட பயிற்சி காலம் என்பவற்றின் நிறைவில் எந்த நியாயப்பாடுகளும் அற்று இலங்கையின் தென்பகுதியில் உள்ள பாடசாலைகளுக்கு நியமனம் செய்யப்படுவது நியாயமானதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா?
மூன்றாவது, குறித்த நியமனங்களின் போது அந்த மாணவர்களின் குடும்ப நிலைமை, பொருளாதார நிலைமை, போக்குவரத்து, தங்குமிடம், தனிமனித பாதுகாப்பு உள்ளிட்ட எந்த விடயங்களும் கருத்தில் கொள்ளப்படாது நீண்ட தூர பிரதேசங்களுக்கு கட்டாயத்தின் அடிப்படையில் நியமனங்கள் வழங்கப்படுவது ஏற்புடையதா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? நான்காவது, குறித்த ஆசிரிய மாணவர்களது சொந்த மாவட்டங்களில் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளபோது அம்மாவட்டங்களுக்கான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உயர்கல்வி வாய்ப்பை பெற்ற இவர்களை தொடர்பே இல்லாது தென்பகுதி பாடசாலைகளுக்கு நியமிப்பதால் இரு இடங்களுக்கும் அவர்களது மனப்பூர்வமான சேவையை வழங்க முடியாத நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து கல்வியற் கல்லூரிகளின் ஊடான ஆசிரியர் நியமனங்களை அந்தந்த மாவட்டங்களிலே மேற்கொள்ள அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா?
ගරු අග්‍රාමාත්‍යතුමිය.
ගරු කතානායකතුමනි, සේවයේ යෙදී සිටින ගුරු භවතුන් විශ්‍රාම යාම නිසා පාසල් පද්ධතියේ ඇතිවන ගුරු පුරප්පාඩු සංඛ්‍යාව සහ එම අවස්ථාව වන විට පවතින ගුරු පුරප්පාඩු සංඛ්‍යාව හා දුෂ්කර ප්‍රදේශවල විෂය විවිධත්වය ඇති කිරීමේ අවශ්‍යතාවය මේ සියල්ලම සලකා බලා විෂය මට්ටමින් ගුරු අවශ්‍යතාවය ගණනය කර එම සංඛ්‍යාවට අනුව විද්‍යාපීඨ තුළ එකවර පහසුකම් සලසා දිය හැකි සංඛ්‍යාව සමග ගලපා බඳවා ගනු ලබන ශික්ෂණලාභීන් සංඛ්‍යාව තීරණය කරනු ලබයි. දෙවැනි තුන්වැනි ප්‍රශ්නයට මම පොදු පිළිතුරක් දෙන්නේ ගරු කතානායකතුමනි. ඉහත පරිදි බඳවා ගන්නා ලද ශික්ෂණලාභීන් ජාතික ශික්ෂණ විද්‍යා ඩිප්ලෝමාව හිමි කරගත් විට ඔවුන්ට විද්‍යාපීඨ අවසන් වසරේ තරඟ විභාග ප්‍රතිඵල අනුව බඳවා ගැනීමේ පදනම සලකා රජයේ පාසල්වල ගුරුපත්වීම් ලබා දෙනු අතර ඔවුන් දිස්ත්‍රික්, පළාත්, ජාතික පදනමින් බඳවා ගත්තද ස්ථානගත කිරීමේදී අදාළ දිස්ත්‍රික්කයේ අදාළ පළාතේ පුරප්පාඩු නොමැතිනම් වෙනත් දිස්ත්‍රික් පළාත් වෙත පත්වීම සඳහා යොමු කරනු ලැබේ. එලෙස දිවයිනේ ඕනෑම ස්ථානයක සේවය කිරීමට ඔවුන් එකඟ විය යුතු බවට කොන්දේසියක් විද්‍යාපීඨ බඳවා ගැනීමට අදාළ අංක 2 192 හා 2020 9 4 දින ඇති අතිවිශේෂ ගැසට් පත්‍රයේ පළ කර ඇති නිවේදනයේ 9 16 වගන්තිය යටතේ ඇතුළත් වේ. එසේම 2024 10 31 දිනට පළාත් අධ්‍යාපන බලධාරීන් වෙතින් කැඳවන ලද ඒ ඒ විෂයට අදාළ පුරප්පාඩු ලේඛනය අනුව එම පළාත්වල පළාත් පාසල් සහ ජාතික පාසල්හි පුරප්පාඩු නොමැති විෂයන්ට අදාළ ශික්ෂණලාභීන් ඔවුන්ගේ මනාපය ලබා ගැනීමෙන් අනතුරුව එකී විෂයන්ට අදාළව දිවයිනේ පුරප්පාඩු පවතින අනෙකුත් පළාත් වෙත ස්ථානගත කිරීමට කටයුතු කරන ලදී.
ගරු කතානායකතුමනි, මේ පුරප්පාඩු පිරවීමේදී ගරු මන්ත්‍රීවරයා මතු කරපු විදිහේ ප්‍රශ්න මතු වෙලා තියෙන බව අපේ අවධානයට ලක් වෙලා තියෙන ඒ පිළිබඳ වාර්තාවත් අපිට වාර්තාත් වෙමින් පවතිනවා. ඒ නිසා මේ උද්ගත වී ඇති තත්ත්වය මේ පවතින ක්‍රියාදාමය තුල තමයි අපි මේ පුරප්පාඩු පුරවලා තියෙන්නේ සහ ඒ පවතින ක්‍රමවේදය තමයි අපි අනුගමනය කරලා තියෙන්නේ. ඒ අනු ඒ ක්‍රමවේදය පිළිබඳ ප්‍රශ්න තියෙන බව අපිත් අවබෝධ කරගෙන තියෙන නිසා මේ ක්‍රියාපටිපාටිය, මේ බඳවා ගැනීමේ ක්‍රියාපටිපාටියත් පුරප්පාඩු හඳුනා ගැනීමේ පටිපාටියත් ඒවා යොමුක ඒවා ගුරුවරුන් ට පත්වීම් ලබා දීමේ ක්‍රියාවලියත් මේ වෙනකොට අපි සමාලෝචනය කරමින් මේවා නිවැරදි කිරීමට ගන්න ඕන පියවර මොනවද කියන එක ගැන අපි සාකච්ඡා කරමින් ඉන්නේ ගරු කතානායකතුමනි.
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, நீங்கள் குறிப்பிடுவது போல ஒரு மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வேக்கண்ட் இந்த ஆசிரியர் பற்றாக்குறை உள்ள பொழுதுதான் அந்த பற்றாக்குறைக்காக வெட்டுப்புள்ளியின் அடிப்படையில் சட்ஸ்கோரின் அடிப்படையில் தான் இந்த கல்வியியல் கல்லூரிக்கு மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். தங்களுடைய குடும்ப சுமைகளை கடந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிற தாய் தந்தையரை கடந்து அவர்கள் கல்வியியல் கல்லூரியில் வந்து ஏதோ 3 ஆண்டுகள் கல்வியை முடிக்கிறார்கள். முடித்த பின்னர் அவர்களை யாழ்ப்பாணம் அல்லது கிளிநொச்சியிலேயோ வடக்கு கிழக்கில் இருக்கிறவர்களை களுத்துறைக்கோ தென்பகுதியில் இருக்கின்ற தூர இடங்களுக்கு நியமனம் செய்யப்படுகிற பொழுது அவர்கள் ஒரு 60,000 ரூபாய் சம்பளத்தோடு தங்களுக்கான இருப்பிடம், தங்களுக்கான போக்குவரத்து, அவர்களால் அதை சமாளிக்கக்கூட முடியாத அளவு நிலைமை இருக்கிறது. 8 ஆண்டுகள் அந்த இடத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாய நிபந்தனையும் உண்டு. ஒரு 2 ஆண்டுகள் வேலை செய்த பின்னர் அவருடைய சொந்த மாவட்டத்துக்கு போகலாம் என்ற ஒரு விதிமுறை இருந்தாலாவது பரவாயில்லை, அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு பிற்பாடு தங்களுடைய மாவட்டத்துக்கு போகலாம். ஆனால் எடுக்கிற பொழுது அவர்களை இவ்வாறு எடுத்துவிட்டு இப்பொழுது அவர்கள் பரீட்சையிலே பெற்ற புள்ளி என்று அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை மாற்றம் செய்ய தயவு செய்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பாருங்கள். எனக்கு நான் அறிய யாழ்ப்பாணத்தினுடைய தீவகத்தில் இருக்கிற நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கிற ஒரு தாயினுடைய மகள் தன்னுடைய தாயையும் பார்க்க முடியாது, இந்த நியமனத்துக்கும் போக முடியாமல் இந்த நியமனத்தை ஏற்காமல் விட்டிருக்கிறார். இப்படி பல பேர் இந்த வேலையை ஏற்காமல் விட்டிருக்கிறார்கள். ஆனால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற மாவட்டங்களில் பல ஆசிரியர் வெற்றிடங்கள் உண்டு. இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படாமல் பலர் இங்கால் அனுப்பப்படுகிறார்கள். தயவு செய்து இதை நீங்கள் ஒரு அதிகமான கரிசனையோடு நோக்க வேண்டும் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கின்றேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.